सद्गुरु विणइतरत्र जे जे धूप जाळितात, त्या धूपद्रव्याचा तेथ ऐसा प्रकार होतसे.
ஓவியின் பொருளாவது, சத்குருவுக்கு முன்பு அன்றி வேறு எங்கெங்கு தூபம் எரியவிடப்படுகிறதோ அங்கெல்லாம் தூபப் பொருளுக்கு ஏற்படும் நிலை பின்வருமாறு. இந்த ஓவியில், சென்ற ஓவியில் துர்குணத்திற்கு தூபத்தை உருவகப்படுத்திய தாஸ்கனு மகராஜ் இந்த ஓவியிலோ சத்குருவிற்கு முன்னால் அன்றி வேறு எங்கும் இந்த துர்குணம் என்ற தூபம் எரியவிடப்பட்டால் வாசனைக்கு பதில் துர்நாற்றம் ஏற்படும் என்று கூறுகின்றார். அதாவது சத்குருவின் அன்பு தாய் அன்புக்கு நிகரானது. ஒரு தாயிடம் அவரது மகனை பற்றி குற்றம் குறைகள் சொல்லப்பட்டாலும் அது உண்மையாகவே இருந்தாலும் கூட என் மகன் அப்படிப்பட்டவன் இல்லை என்றும் என் மகன் அப்படி செய்திருக்க மாட்டான் என்றும் தான் தாய் கூறுவாள். அதுபோலவே சத்குருவானவர் பக்தனின் துர்குணங்களை காட்டிக் கொடுக்காமல் அவற்றை நீக்கி அருள்வார் என்பதை ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் இந்த ஓவியில் குறிப்பிடுகின்றார். ஜெய் சாய்ராம்.